Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம். மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா தனலட்சுமி, வயது நாற்பது வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் செங்குந்தர் முதலியார் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்காம் வரையும் படிச்சுட்டு சொந்தமாக ட்ராவல்ஸ் கம்பெனி வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. முதல் திருமணத்தில் சில கருத்து வேறுபாடு காரணமாக அவங்க கணவரை பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து சொந்தமாக நமக்கு வர வேண்டிய கணவருக்கு ஒரு நம்மளை மாதிரியே டிகிரி படித்த மாப்பிள்ளையாக வரணும், அவங்களுக்கு வ வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு டிகிரி முடித்த மாப்பிள்ளையாக நம்மளை லைஃப் லாங் நல்லா சந்தோஷமாக வச்சுக்கணும், வச்சுக்கிற மணமகனை தான் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. சொந்தமாக நம்ம ப ட்ராவல்ஸ் கம்பெனியை வச்சு நடத்திக்கிட்டால் போதும், அதுக்கேற்ற மணமகன் தான் தேவைன்னு எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதி பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டடம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு அப்பா அம்மா இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்துட்டு நகைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நூறு பவுனுக்கு மேலே நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ திருச்சியில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீன் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா சங்கரி, வயது முப்பத்தாறு வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் உடையார் பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசி, பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்சிஏ வரை முடிச்சுட்டு சொந்தமாக சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும், எங்கேயும் படித்த படிப்புக்கெல்லாம் வேலை கிடைக்கல அப்படின்றதால சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக சூப்பர் மார்க்கெட் வச்சு நடத்திட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க கூட பிறந்தவங்க ஒரு தம்பி மட்டும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்க முதல் திருமணத்தில் அதிக கணவரை பிரிஞ்சு இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக சில கருத்து வேறுபாடுமா பெ காரணமாக பிரிஞ்சிட்டதால் சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கு நம்ம பிஸ்னஸ் பார்த்துக்கிட்டு நம்ம கூடவே லைஃப் லாங் நம்மளை பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்ற சிறந்த கணவர் கிடச்சா போதும், நமக்கு வந்து த எதுவும் குழந்தைங்களும் இவங்களுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் எதுவும் குழந்தைங்கள் இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்காங்க. ஒரு டிகிரி படித்த மாப்பிள்ளையாக சிறந்த கணவராக இருந்தால் போதும் அப்படின்ட்டு சில எதிர்பார்ப்போடு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி அடுக்குமாடி கட்டடம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்துட்டு முகவரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ திண்டுக்கல்லில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த ம மணமகளுக்கு வரக்கூடிய மாப்பிள்ளைக்கு ஒரு பைக்கு வாங்கி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீன் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களை தொ தொடர்பு கொள்வாங்க.